om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவுக்குள்ளாகவே இந்த முருகனின் வாக்கை நீ கேட்டுட்டீனா நாளைக்கு விடிய போற நாளானது உனக்கான நல்விடியலான காலமாக இருக்கும். ஆமியன் செல்வமே, ரொம்ப நாளா ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் நடக்கணும்னு நினச்சி நீ காத்துக்கிட்டே இருந்த. ஆனால் அது எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்னு தெரியாம தவிப்போடும் திகைப்போடும் ஏங்கி தவிச்சு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயத்தை தான் நாளைக்கு உனக்காகவே நடத்தி கொடுக்க போறேன். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி அமைச்சு அற்புதங்களை நிகழ்த்துவதற்கு தயாராக நான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. எந்த மனிதர் எதுக்காக உன்னை வேணாம்னு சொன்னாங்களோ அதே மனிதர்கள் நீதான் வேணும்னு உன்னை தேடி கேட்டு வர்ற அளவுக்கு உன் வாழ்க்கையை உயர்த்த போறேன். நானே ஒருத்தரை உயர்த்த விரும்பிட்டேனா, நானே ஒருத்தரோட வாழ்க்கையில் அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணும்னு நினச்சிட்டேனா அதை யாராலுமே தடுக்க முடியாது. இனிமே உன் வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் தொடர்ந்து நடக்க தான் போகுது. நீ நேர்மையா வாழ்றதுனால உனக்கு நிறைய எதிரிகளும் துரோகிகளும் இருக்கலாம். மற்றவங்க உன்னை நோக்கி விமர்சனம் வைக்கலாம். ஆனா எதிரி துரோகி விமர்சனம்னு எத்தனை விஷயங்கள் எத்தனை பேர் உனக்கு எதிராக இருந்தாலும் அத்தனை பேரையும் விட தாண்டி உனக்கு அதிக அரவணைப்பை கொடுக்கக்கூடிய அருள் நிறைந்த இந்த முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கு. அப்புறம் என்ன, நிச்சயமாக நீ ஜெயிச்சே தீருவ. உன்னை போன்ற ஒரு நல்ல பிள்ளைய நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். நான் உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த தீய சக்தியுமே உன்னை நெருங்கவே முடியாது என் செல்வமே. நான் உன் கூட இல்லைன்னு மட்டும் நீ மனம் கலங்காத. இந்த நேரத்துல நீ மௌனமாய் அமைதியாய் இருந்தாலே உனக்கான அனைத்தையுமே இந்த முருகன் நான் செஞ்சிருவேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த சோதனைகளும் வேதனைகளும் உன்னை திறந்து தேடி வராத அளவுக்கு உன் வருத்தங்களை போக்கி உன் சோதனைகளுக்கு ஒரு முடிவை கொடுத்து எல்லா தாமதங்களையும் முடிச்சு வச்சு இனி தரமான அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்படி செய்யறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த இரவோடு இரவாகவே உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் காற்றோடு காற்றாக காணாம போக செஞ்சு நாளை விடியல்ல நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு முடிச்சு தரப்போறேன் என் செல்வமே. ஒரே ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சுக்கணும். உன்னை பெத்தவங்க, உன் துணை, உன் பிள்ளைகள்னு உன்னை சுற்றி மூன்று வகையான மனிதர்கள் மூன்று தலைமுறையில் மூன்று காலத்தில் இருக்காங்க. ஆனால் எல்லா சொந்தமும் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னை விட்டு போயிடுவாங்க.
ஆனால் கடைசி வரைக்கும் உன் கூடவே இருந்து உனக்காக எல்லாத்தையும் செய்ய போகிற ஒரே உறவுனா அது உன் கணவனாகவோ அல்லது உன் மனைவியாகவோ தான் இருப்பாங்க. உன் துணை தான் காலாகாலத்துக்கும் கடைசி வரைக்கும் உனக்கு துணையாக வருவாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனசையும் சந்தோஷப்படுத்தி நீயும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. நான் உன்னை பாதுகாக்கும் போது இனிமே யாராலும் உனக்கு எந்த தீங்கையும் விளைவிக்க முடியாது. நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துடுச்சு. இனிமே உன் வாழ்க்கை களை கட்டப்போகுது. என் ஆசீர்வாதத்தோட உன் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயமாக நான் வெற்றியை கொடுப்பேன். நீ வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா அதுக்கு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பக்தியோடும் நீ எல்லாத்தையும் செய்யணும். நம்பிக்கைங்கிறது இயல்பாகவே உனக்கு இருக்கு. ஆனால் பொறுமைங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. உன்னுடைய பக்தி பெருசா இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் பக்தியை அதிகப்படுத்தி எல்லா காரியங்களையும் நீ பொறுமையாக சரியாக செஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட காத்திருக்கும் போது எல்லாத்தையும் நல்ல விதமாக நான் நடத்தி முடிக்கிறேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்தினேன். இப்போது நடப்பதையும் இனி நடக்கப் போவதையும் கூட உனக்கு நல்ல விதமாகவே நான் நடத்தி முடிப்பேன். நீ இதுவரைக்கும் இந்த பூமியில எதையும் கொண்டுகிட்டு வந்து பிறக்கல. நீ பிறக்கும்போது வெற்று உடம்போட வெறும் அழுகையோட மட்டும்தான் பிறந்தாய். அப்படி இருக்கும்போது இப்போது நீ எதை இழந்துட்டேன்னு அழுதுகிட்டு இருக்க? உன் வாழ்க்கையில என்ன நடந்துருச்சு நீ அழுதுகிட்டு இருக்க? என்ன நடந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தோடு ஏதோ ஒரு உன்னுடைய நன்மைக்காக தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அழுகாம அமைதியாக இரு. நீ இந்த பூமியில எதையும் கொண்டு வரவும் இல்லை, எதையும் இழக்கப் போவதும் இல்லை. எல்லாத்தையும் படைச்சவன் நான் தான். ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கின்றதுனாலும் ஒரு விஷயம் உனக்கு கிடைக்காம போகணும்னு இருந்தாலும் அது அனைத்தையுமே நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்திலிருந்து உனக்கு கிடைச்ச விஷயங்கள் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உன்னை விட்டு போக தான் செய்யும். அது பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே இந்த பூமியில யாருக்குமே நிரந்தரம் இல்லைங்கிறது உனக்கே தெரியும் தானே. ஆனால் இப்போது இந்த பூமியில நீ ஆசைப்பட்டது ஒரு சாதாரண விஷயம்தான். அந்த ஆசையை கூட நிறைவேற்றாமலா உன் அப்பன் murugan விட்டுடுவே நினைக்கிற? கவலைப்படாத. நிச்சயமா நீயே நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கான விஷயத்த அழகாக நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ விரும்புவது எல்லாமே கூடிய சீக்கிரம் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில எல்லா மங்களங்களும் மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் உண்டாகும்படி அனைத்தையும் நல்லபடியாக நான் செய்ய போறேன். உன் கனவுகளை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்காம நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ ஆரம்பி.
என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். அதுவும் நம்பிக்கையோட முயற்சி செய்பவர்களுக்கு என் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் அழகாக நடத்தி தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். எதையும் சமாளிக்கும் சக்தி உனக்கு இருக்கும்போது என் அருள் இன்னும் உன்னை பலப்படுத்தும். இந்த முருகனின் அருளால எல்லா சோதனைகளையும் எதிர்கொள்ளும் தைரியமும் ஆற்றலும் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? நீ வருத்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையவே நான் உனக்கு மகிழ்ச்சியாக மாற்ற போறேன். நீ அடிக்கடி இரவு வேளையில தூங்காம எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே அதிகாலையில எந்திரிக்கும் போது மன அழுத்தத்தோட கண் விழிச்சு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போது இந்த இரவு நெருங்கும் வேளையில உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இன்று இரவாகவாது எதையும் யோசிக்காம நிம்மதியா தூங்கு. நாளையிலிருந்து வரப்போற விடியல் காலம் என்பது உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலமாக இருக்க போகுது. என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போலவே நான் மாற்ற போறேன். நீ என்கிட்ட வந்து என்னெல்லாம் புலம்புனன்றது எனக்கு தெரியும். ஆனா என்ன செய்யறதுன்னு தெரியாம நீ புலம்பிக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமா நீ நினைச்சது போலவே நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். நிச்சயமா உன் வீட்டில் எல்லாரும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமாக ஒத்துமையாக வாழும்படி நான் அதற்கான வேலைகளை செய்வேன் என் செல்வமே. நீண்ட நாட்களாகவே நீயும் உன் குடும்பமும் திருச்செந்தூருக்கு வந்து போகணும்னு ஆசைப்பட்டு அதற்கான வாய்ப்பு கிடைக்காம காலம் தள்ளி போய்கிட்டே இருக்கேன்றது எனக்கு தெரியும். இப்போது உன் வாழ்க்கையில மிக பெரிய பெரிய வாய்ப்புகளை உனக்காக உருவாக்கி வச்சிருக்கேன். எல்லாமே நல்லபடியாக நடந்த பிறகு, உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்ச பிறகு, உன்னை சுத்தி எல்லாமே சுகமாய் சந்தோஷமாய் மாறிய பிறகு நீ உன் குடும்பத்தோட என்னை வந்து பார்த்துட்டு போகலாம். எல்லா விஷயங்களிலும் ஒவ்வொரு முறையும் நான் தான் உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன்னை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் கூட இப்போது உன்னை தேடி வருவதற்கான காலம் வந்துருச்சு. என்ன நடந்தாலும் அதை தயங்காம தைரியமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசோட இரு. தேவையில்லாம கண்டதையும் நினைச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்காத. சில நேரங்கள்ல கெட்ட நேரம் நல்ல நேரம்னு மனிதனை ஆட்கொள்ளும். அப்படி இத்தனை நாளா கெட்ட நேரம் உனக்கு இருந்ததால தீய புத்திகளும் தீய சிந்தனைகளும் உன் மனசை ஆட்கொண்டு உனக்கு நிறைய கெடுதல் வரும்படி செஞ்சிடுச்சு. ஆனா இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்ற போறேன். இன்றிலிருந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது.
நல்ல உள்ளம் கொண்ட நல்ல மனசு உள்ளவங்க யாரையுமே பிரிக்காம எல்லாரையும் ஒன்றா சந்தோஷமா ஒத்துமையாக வாழ வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். உன்னுடைய வேலையில் உன் வாழ்க்கையில் நீ எதுவுமே சந்தோஷமாக இருக்க முடியலை, எதையுமே கவனமாக முழுசாக செய்ய முடியலைன்னு இனிமே கவலைப்படாத. உன் கவன சிதறலிலிருந்து உன்னை விடுவித்து உன் வாழ்க்கையிலும் உன் தொழிலிலும் இன்னும் உன்னை மேலே மேன்மைப்படுத்த போகிறேன். உனக்கு எல்லா விஷயங்களையும் நீ என்கிட்ட கேட்டது போலவே நல்லபடியாக முடிச்சு தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தையும் நிகழ்த்த போகிறேன். இனிமே உன் மனசுக்குள்ள குழப்பமோ பயமோ நடுக்கமோ வரவே கூடாது. எல்லாமே நீயே நம்ப முடியாத அளவுக்கு உனக்கு நன்மைகளாக நடக்கத்தான் போகுது என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ நல்லா உயர்ந்த இடத்துல நிம்மதியா சந்தோஷமாக வாழ வேண்டிய ஆளு. ஆனா சில பேர் பண்ணிய சூழ்ச்சினால இப்போது நீ கவலையில விழுந்து கஷ்டப்பட்டு நொடிஞ்சு போயிருக்க. இன்னுமே கூட நீ நல்லா வாழக்கூடாதுன்னு சில பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு உன்னை அழிக்கணும்னு உனக்கு பின்னால உனக்கே தெரியாம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி உன்னை அழிக்க நினைக்கும் மனிதர்களுக்கு பாடம் புகட்டி உன்னை நல்ல நிலைமையில வாழ வைக்க நான் முடிவெடுத்துட்டேன். இனிமே எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காத அளவுக்கு நானும் என்னுடைய வேலும் மயிலும் உனக்கு துணையாக உனக்கு பாதுகாப்பாக உன் கூடவே இருக்க போகிறோம். இனிமே எல்லா சூழ்நிலைகளிலும் சாதிச்சு ஜெயிச்சு உன் வாழ்க்கையில நீ உச்ச நிலையை எட்டி பிடிக்க போற.